சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருக்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் பத்தொன்பதாவது விருத்தம் பொன்பொருள் போகம் தேடி நாளில் நாளில் ஒன்றன் வின் பொருள் இதுவே மேலும் வேதமும் இதுவே என்ற என்று புண்ணிய ൊല്ലെ പുതിയ പോലെ വാർത്ത പുതിയ പോലെ വാർത്ത മെൻപൊരു ഞാനമേലോ മെൻപൊരു ഞാനമേലോ മെയ് കടൽ நீக்கள் பணிவாய் நெஞ்சே புண்புருள் போகம் தேடி பொருள் போகம் தேடி போகின்ற நாளில் உன்றன் பின்பொருள் இதுவே மேலும் பொருள் இதுவே மேலும் வேதமும் இதுவே என்று என்ற புண்ணிய சொல்லை செவி പുതിയതേൻ പോലെ വാർത്ത പുതിയ തേൻ പോലെ വാർത്ത മെൻപൊരു ഞാനമേലോരുവാനേലോ മെയ് കടൽ പണിവാ மென்பொருள் ஞானமேலோ மென்பொருள் ஞானமேலோ மெய்கடல் பணிவாய் நெஞ்சே கழ பணிவாய் நெஞ்சே வணக்கம் நெஞ்சோடு புலம்பல் எது நெஞ்சம் மனமா இருதயமா எதனோடு புலம்பல் எதற்காக புலம்பல் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் அவரை ஞாபகம் செய்திட நெஞ்சுக்கு அறிவுறுத்தலே நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் ஞான பிரம்மாண்டத்தின் திறவுகோல் இணைந்த சதையை இருதயம் என்றே புலம்பும் பித்தனுக்குதவந்த பேருண்மையான ஒன்றை சித்தத்தில் ஏற்க சிரசில் செம்பொருள் மயமாய் ஒளிரும் பொருளே நெஞ்சும் வேறதை சொல்வேன் மகனே நெஞ்சம் கடந்தால் மனம் மனம் கடந்தால் இருதயம் இருதயம் கடந்தால் ஈருதயம் ஈருதயம் கடந்தால் களிம்பு அணுகாத கனல் கனல் எனும் ஜோதி கடந்தால் நாதம் நாதம் கடந்தால் எனும் அதிர்வு அதிர்வு கடந்தால் இருப்பு இருப்பை உணர்ந்தால் காலம் எனும் கடவுள் நிலை காலமே நெஞ்சம் கடந்து கடந்து பயணிப்பதே ஓங்குதலுக்கான சூத்திரம் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் புலம்பலை தவிர வேறு என்ன கண்டாய் மகனே வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் எல்லாம் ஒடுக்கம் எல்லாம் ஆணவம் பக்தி யோகம் ஞானம் தீக்ஷை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே இருக்கின்றது பக்தி யோகம் ஞானம் தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே இருக்கின்றது காரணம் உனக்கு மன்னிப்பு கேட்கவும் வழங்கவும் நன்றிகள் சொல்லவும் ஏற்றுக்கொள்ளவும் தெரியவில்லை தெரிந்தால் புரியும் ஓங்குதலுக்கான சூத்திரங்கள் அதிலும் அதுவரை நெஞ்சோடு புலம்பு மகனே வேறு என்ன செய்வது எல்லாம் புலம்பல்கள்தானே